ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம பேக் டு ரொட்டீன் வந்திருக்கோம். சரி, நம்ம மங்களகரமாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து இன்னைக்கு இந்த குங்குமத்தோட தான் வந்திருக்கேன். ஸோ இப்போ ரீசன்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஸ்டிக்கர் போட்டு வச்சுக்கிறது இல்லை, இந்த குங்குமம் தான் வச்சுக்கிறேன். இந்த குங்குமம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன் இயராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம நெத்தியில் வகுட்டில் வந்து இட்டுப்போம் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து நான் இதுதான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஒரு கொஞ்ச நாளாக நான் வந்து இங்கே சென்டரில் வந்து ஸ்டிக்கர் வந்து இட்டுக்காம இதுதான் வந்து யூஸ் பண்ணிட்டுருக்கேன். இது வந்து என்ன பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தூரா அப்படிங்கிற பிராண்டு. இது வந்து நான் ஒரு ஒரு வருஷம் முன்னாடி இப்போ இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பேஜ் வந்து எனக்கு கண்ணில் பட்டது. இது வந்து ப்ரமோஷன்லாம் கிடையாது, நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் இயராக நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சில பேருக்கு வந்து இந்த ஷாப்ஸில் வாங்குற குங்குமம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்காது. ஒரு மாதிரி அலர்ஜியாக இருக்கும், அப்புறம் வந்து இச்சிங் இருக்கும், ஸ்கின்ல வந்து அந்த தோலி வந்து அப்படியே உறிஞ்சு வரும். ஸோ நம்ம இந்த நெத்தியில் வகுட்டில் இட்டுக்கும் பொழுது அந்த சில பேருக்கு அந்த இடத்துல ஹேரே கூட வந்து இல்லாமல் ஹேர் ஃபால் ஆகி சொட்டை மாதிரி இருக்கும். அப்படியே வகுடு வந்து ரொம்ப ப்ராடாக இருக்கும். அண்டு சில பேருக்கு வந்து நெத்தியே வந்து கருப்பாக இருக்கும். ஸோ அந்த குங்குமம் வந்து சில பேருக்கு ஒத்துக்காது. இந்த குங்குமம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒன் இயராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளமோ அரிப்போ எரிச்சலோ இந்த மாதிரி கருப்பாகிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகலை. இது வந்து நான் ஹண்ட்ரட் கிராம்ஸ் பேக்கெட் தான் வாங்கினேன். வாங்கி ஒன் இயர் ஆகுது. இப்படியே தான் நான் வந்து இந்த இது வந்து ஜிப்லாக் பேக்கெட் தான். இது வந்து நான் பூஜை ரூமில் தான் வச்சுருப்பேன். நான் பூஜைக்கு நம்ம வந்து சுவாமிக்கு வந்து இடுறோம் இல்லையா, அதுக்கெல்லாமும் இதே தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூச்சியோ வண்டோ எதுவுமே வரல, அப்படியே இருக்குது. நான் எப்படி வாங்கினேனோ அப்படியே தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து இவ வந்து ஆற்றுலேயே வந்து இது ப்ரிப்பேர் பண்ணுறா. நம்ம எப் என்னென்ன ப்ரப்போர்ஷன்ஸில் இந்த மஞ்சள் படிகாரம் அதெல்லாம் வந்து சேர்க்கணுமோ ஸோ அது மாதிரி சேர்த்து ஆற்றுலேயே ப்ரிப்பேர் பண்ணுறா. கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட் இது. இவாளோட பிராண்ட் நேம் வந்து சிந்தூரா. இந்த இவாளுக்கு வந்து இன்ஸ்டா பேஜும் இருக்குது, யூடியூப் சேனலும் இருக்குது. சிம் சிம்பிள் ட்ரெண்ட்ஸ் அப்படின்னு நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் போட்டிங்கன்னா வரும். அதே நேமில் தான் வந்து யூடியூப் சேனலும் வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து ஆற்றுல ஏதாவது ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்குது, நம்ம தாம்பூலம் வச்சு கொடுக்கணும் அப்படின்னா ஸோ இந்த குங்குமம் வந்து சின்ன சின்ன பேக்கெட்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. இப்போ நவராத்திரி டயத்தில் நம்ம வந்து தாம்பூலம் கொடுப்போம் இல்லையா, ஸோ அதுக்கும் நம்ம வந்து இந்த குங்குமம் வந்து வச்சு கொடுக்கலாம். ஏன்னா நல்ல குங்குமம் வந்து நம்ம கொடுக்கலாம். இந்த குங்குமம் வந்து இப்போ நெத்தியில நம்ம ஸ்டிக்கருக்கு பதிலாக இட்டுக்கிறோம் இல்லையா, இதுக்கு பின்னாடி பெரிய நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது நம்ம ஸ்டிக்கர் போட்டு வந்து வச்சுக்கிறதுனால நமக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. இந்த மாதிரி நம்ம குங்குமம் வச்சுக்கும்போது ஸோ நம்மக்கிட்ட வந்து எந்த ஒரு தீய சக்தியும் வந்து நம்மக்கிட்ட வர முடியாது. இந்த வசியம் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுறா இல்லையா, அதெல்லாம் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாள். இப்போ நம்ம லலிதா சஹஸ்ரநாமம் அர்ச்சனையெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, சுவாமிக்கு அம்பாளுக்கு பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் வந்து கைக்கு நர நரன்னு தான் இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது குங்குமம். நெத்தியில் நம்ம இட்டுக்கிறதுக்கும் சரி பூஜைக்கும் சரி ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த குங்குமம். இந்த கலரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நைஸ் கலருங்க. இது நல்ல ஒரு மாதிரி red colour, mild red colour. இது எனக்கு இந்த இந்த கலர் வந்து ரொம்ப பிடிக்கும். சில குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டார்க் மெரூன் கலரில் இருக்கும். ஸோ நான் எப்போவுமே அதை ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். இந்த கலரும் வந்து ரொம்ப அழகான கலர் இது. ஸோ உங்கள் யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா இவாளோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இவாளுக்கு வந்து யூடியூப் சேனலும் இருக்குது, இன்ஸ்டா பேஜும் இருக்குது. சிம்பிள் ட்ரெண்ட்ஸ் அப்படின்னு நீங்கள் போட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். ஸோ நீங்கள் வந்து அதில் போய் செக் பண்ணிக்கலாம். அதில் நிறைய வீடியோஸும் வந்து கொடுத்துருக்கா. அண்டு இவாள்கிட்ட வந்து இது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம கிஃப்ட் பண்ணோம் அப்படின்னா ஹெர்பல் ஸ்நான பவுடர், அப்புறம் வந்து கஞ்சி மாவு, சத்து மாவு இருக்கு இல்லையா, ஸோ அந்த பவுடர் எல்லாமும் கிடைக்கிறது. இது வந்து ரிவ்யூ தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ப்ரமோஷன் வந்து கிடையாது. நான் வாங்கி ஒன் இயராக யூஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுனால உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக ஷேர் பண்ணுறேன். சப்போஸ் உங்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னா இவாளோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லோரும் செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு அருமையான பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.